மூணாரில் ஓண கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மழையை கூட அவகணித்து தோட்டப் பகுதிகளில் குடும்பத்துடன் ஓணப்பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர். காலையிலேயே மூணாரிலும் சுற்றுப்புற பகுதிகளிலும் சிறிய அளவில் மழை பெய்தது. மழையையும் பொருட்படுத்தாமல் ஓண கொண்டாட்டங்கள் மூணாரின் எஸ்டேட் பகுதிகளில் உள்ள லயங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புத்தாண்டு மணிக்கு தான். அது வந்து நாங்கள் எல்லாருமே சத்தியா அந்த இது மாதிரி செய்வோம். ஓணசாரி கட்டுறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ் மலையாளத்துக்காரங்க தான் செய்யணும்னு இல்லை, தமிழ்காரங்களும் நாங்களும் செய்வோம். அது நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம் நல்லா.
ஓணம் வந்துட்டு நாங்கள் அன்றைக்கி தான் பசங்க நாங்கள் எல்லாம் முண்டெல்லாம் கட்டி ஜாலியாக கொண்டாடுவோம். நாங்கள் பூக்களெல்லாம் போட்டு நாங்கள் சந்தோஷமாக அன்றைக்கி தான் கொண்டாடுவோம். அப்போது ஓணங்கிற விஷயத்தில் நாங்கள் வந்து சத்யா இதெல்லாம் பண்ணி நாங்கள் குடும்பம் உட்காந்து சாப்பிட்டு நாங்கள் பூக்களெல்லாம் போட்டு குடும்பமாக எல்லோரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடுறது தான் ஓணம் பண்டிகை இங்கே மூணாறு.
சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் சாரி கட்டி அத்தைப்பூக்களம் போட்டு ஊஞ்சல் கட்டி ஆடி கேரளா மக்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நாங்களும் பண்ணுறோம். சந்தோஷமாக இருக்குது.
முதலில் கோவிலுக்கு சென்று தொடர்ந்து மழை என்பதால் வீடுகளில் பூக்கோலங்கள் தயார் செய்து ஓணத்தை வரவேற்றனர். தொடர்ந்து முதிர்ந்தவர்கள் வீட்டிற்குள்ளேயே சத்யா தயார் செய்தனர். தொடர்ந்து குழந்தைகளும் பெற்றோர்களும் ஒன்றிணைந்து சிறிய எஸ்டேட் வீடுகளுக்குள் ஓண கொண்டாட்டங்களை நடத்தினர்.
சும்மா வாங்க, சும்மா வாங்க, சும்மா வாங்க. அப்படிதான். ரைட். அப்படிதான்.
கேரளத்தில் உள்ள அனைத்து பிரிவு மக்களும் பாகுபாடின்றி கொண்டாடும் ஒரு பண்டிகைதான் ஓணம் என்பதும் மூணாரின் லயங்களில் கண்ட காட்சியின் மூலம் உறுதியாகியுள்ளது.
Happy Onam.
News bureau, Munnar.